ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இன்று நான் உன் வீட்டிற்கு ஓடோடி வந்தேன். அவசர அவசரமாக உன் வீட்டை கண்காணிக்க வந்தேன். காரணத்தை சொல்கிறேன், பொறுமையாக இறுதி வரை கேள். பாதியில் தள்ளிவிட்டு சென்றால் இழப்பு என்னுடையது என்று நினைத்து விடாதே. இத்தனை நாள் உன்னை தேடி தேடி வந்ததையெல்லாம் இழந்தாய். இன்றும் உன்னை தேடி வருவதை இழந்து விட்டால் வாழ்க்கையில் எப்போதும் உன்னால் அதை பெற முடியாது. பொறுமையாக இறுதி வரை கேட்டு நடக்கப் போவது என்ன என்பதை தெரிந்து கொள் என் அன்பு பிள்ளையே. தேடினாலும் கிடைக்காத வரம் ஒன்று உனக்கு இன்று கிடைக்கப் போகிறது. எங்கெங்கோ நீ தேடி அலைந்தாய். தேடினாலும் உனக்கு அது கிடைக்காமல் உன் கை நழுவ விட்டு கொண்டிருந்தது. ஆனால் இன்று அது உன் வீடு தேடி வந்திருக்கிறது என் செல்வமே, தங்கமே. இன்று உன் அன்னை உன்னை தேடி எதற்காக வந்தேன் தெரியுமா? உன் வீடு இன்று நிறைந்திருக்கிறது. உன் வீட்டிற்குள் இங்கு கூட்டமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். என்னவோ ஏதோ என்று ஓடோடி வந்தேன் உன் தாய் உன் வீட்டை கவனிப்பதற்காக. வந்த எனக்கு இங்கே அதிர்ச்சி தான் காத்திருந்தது தங்கமே. அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்று விட்டேன் என் பிள்ளையே. உன் பாடுகள் தீர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் விடியும் வேளையில் இன்று தீருமா இன்று தீருமா என்று ஒவ்வொரு விடியற்காலமும் எதிர்பார்ப்போடுதான் எழுந்திருப்பாய். ஆனால் ஒவ்வொரு நாளும் உனக்கு தோல்வியாகத்தான் இருந்து கொண்டிருந்தது. தோல்வி இப்போது உனக்கு வெற்றி படிக்கட்டுகளாக மாறிவிட்டது. வெற்றியை நீ கையேந்தி பெறப்போகிறாய். அதுவும் எப்படி தெரியுமா? யாரால் தெரியுமா? எதன் மூலம் தெரியுமா? இதையெல்லாம் தெளிவுபடுத்தத்தான் வந்தேன் நான். விரக்தி அடைந்து அமர்ந்து விட்டால் எதுவும் இங்கே மாறப்போவதில்லை. இல்லை, கண்ணீரோடு வருத்தத்தோடு இருந்து விட்டால் எதுவும் இங்கே மாறாது. முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அது தோல்வியில் முடிந்தாலும் சரி, முயற்சிகள் எடுப்பதை எப்போதும் விட்டுவிடக்கூடாது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இரு. ஒவ்வொரு நாளும் தெய்வத்தின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. தோல்வி உன்னை அணுகாது என் பிள்ளையே. நீ எந்த தெய்வத்தை வேண்டினாலும் சரி, அந்த தெய்வத்தின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. மன நிம்மதியோடு மனதை ஒருநிலைப்படுத்திக் கொண்டு தங்கமே, நம்பிக்கையோடு நீ அழைக்க வேண்டும் தெய்வத்தை. எந்த காரியமாக இருந்தாலும் தெய்வத்திடம் ஒப்படைத்து விட்டு செல். அந்த காரியம் தோல்வியில் நடந்தால் என்னை நீ கேள்வி கேட்கலாம். உனக்கு பதில் சொல்ல காத்திருப்பேன் நான். தங்கமே, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் மாற்றமடைய போகிறது.
தோல்வி தோல்வி என்று தோல்விகளை சுமந்து கொண்டு யாரையும் தலை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் தலை குனிந்து நின்ற உனக்கு வெற்றிகளை அள்ளித்தரத்தான் இன்று உன் வீடு நிறைந்து நிற்கிறார்கள். யாரென்று கேள்விகள் கேட்கிறாயா தங்கமே? உன் கடமைகளை நீ சரியாக செய்யவில்லை என்றாலும் உன்னுடைய முன்னோர்கள் உனக்கு அருளை தரவும் அவர்கள் உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் பார்த்து மனமுருகி என் தலைமுறைக்கு இப்படி பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, இன்னும் என் வம்சங்கள் இப்படி அழியக்கூடாது என்று நினைத்து உன்னுடைய பித்ருக்கள் உன் வீடு நிறைந்திருக்கிறார்கள். என் தங்கமே, உன்னுடைய இரத்தத்தில் கலந்த உறவுகள் உன்னை தேடி வந்து உன் வீட்டில் நிறைந்து நின்று உன் கஷ்டங்களை போக்குவேன் என்று மன நிம்மதியோடும் மன ஆறுதலோடும் உன் வீட்டிற்குள் நிறைந்து நிற்கிறார்கள். பிள்ளையே, அவர்களுக்காக நீ இன்று ஒன்று செய்வாயா? அவர்களுக்காக நீ எப்படிப்பட்ட கடமைகளை இன்று செய்திருந்தாலும் நான் சொல்வதை கேள். தங்கமே, ஈசானி மூலையில் ஒரு செம்பு நிறைய தண்ணீரை எடுத்து அதில் 5 அரிசிகளை போட்டு தங்கமே அந்த மூலையில் வைத்துவிடு. அன்பு பிள்ளையே, உன் வீடு நிறைந்திருக்கும் உன் பித்ருக்கள் அந்த நீரை உன் வீட்டிற்குள் இருந்து அருந்தி செல்வார்கள். தங்கமே, மனம் நிறைந்து வயிறு நிறைந்து உன்னை ஆசிர்வதித்து விட்டு செல்லும் இந்த நேரம் உன் வாழ்க்கை மாறும். பிள்ளையே, உன் தலையெழுத்து மாறும். இருக்கும் அத்தனையும் மாறும் நிலை வந்துவிடும். இழந்த அத்தனையும் பெறுவாய். நோய் நொடிகளோடு இருக்கும் உன்னை ஆசிர்வதித்து விட்டு தீர்க்க ஆயுசுகளை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் கொடுத்து இல்லை என்ற வார்த்தை இல்லாமல் வறுமையை போக்கி உன் வீடு செழிப்பாக இருக்க இன்று முதல் தொடங்கும் என் பிள்ளையே. இது என் சத்திய வாக்கு. இன்று நான் சொல்வது கட்டாயம் நடக்கும். நடக்கும் வாக்கை நம்பிக்கையோடு கேள். உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால் இந்த ஆடி அமாவாசையில் உன் அன்னைக்கு உன் கையில் இருப்பதை காணிக்கையாக கொடு. ஓம் சக்தி. நன்றி.